அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் DGS Christian Lifestyle மகிழ்ச்சி அடைகிறது. சிலுவை பாதையின் எட்டாம் நிலையில் இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். தெருவிலேயே உங்கள் குழந்தைக்கு கல்லறை கட்டும் இழிவு நிலைக்காக அழுங்கள். வரதட்சணை கொடுமையால் எரிக்கப்படும் இளம் பெண்களுக்காக அழுங்கள். வரதட்சணை கொடுக்க முடியாமல் திருமணம் ஆகாத முதிர் கன்னிகளாகவே வாழும் பெண்களுக்காக அழுங்கள். நாகரிகம் என்ற பெயரில் தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கும் உங்கள் மகனுக்காக, மகளுக்காக அழுங்கள். பெண்களே, பெண்களுக்கு எதிராக இருக்காதீர்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பாவச் செயலும் என் இதயத்தை கிழித்து வேதனைப்படுத்துகின்றது என்பதை மறவாதீர்கள். நான் வேண்டுவது பரிதாப கண்ணீர் அல்ல, மனமாற்ற கண்ணீர். ஏதோ ஒரு மூலையில் இன்னும் இவைகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இறைவா, இவைகள் எல்லாம் மாற நாங்கள் உங்களை மன்றாடுகிறோம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.